வணக்கம் Marabanu சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல? பல அரிதான மரபணுவியல் பிரச்சனைகளை பத்தி எல்லாம் நம்ம சேனல்ல பேசிட்டு வரோம். அந்த வரிசையில திரும்ப திரும்ப ஏற்படக்கூடிய கரு சிதைவுகளை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஒரு தம்பதியர் கல்யாணம் பண்றாங்க, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான குழந்தை வேணும் அப்படின்றதுதான் ஒரு நியாயமான கனவு. ஆனா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க அதுக்கும் மேல அந்த குழந்தையும் எனக்கு 10 மாசத்துக்குள்ள வேணும் அப்படின்னு ப்ரெஷர் பண்றதை நம்ம பாக்குறோம். எளிதா பிரெக்னன்சி ஆயிடுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம அந்த குழந்தை வளர்ந்துருது, நல்லபடியா குழந்தை பிறக்குது அப்படிங்கிற குடும்பத்துக்கு இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை. ஆனா சில தம்பதியருக்கு கரு உருவாகும், ஒரு சில வாரங்களுக்கு அப்புறம் அந்த கரு வளராது அல்லது சிதைஞ்சு போயிடும். இத திரும்ப திரும்ப ஏற்படக்கூடிய கரு சிதைவுகள் அப்படின்னு நாங்க சொல்றோம். இந்த திரும்ப திரும்ப நடக்கக்கூடிய கரு சிதைவுகள்னால குடும்பங்கள் ரொம்ப மனதளவுல பாதிக்கப்படுறாங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு அவசரம் எப்பயுமே குடும்பங்கள்ல இருக்கு, குழந்தை வேணும் அப்படிங்கிறதுல. கருத்து அரிக்கிறாங்க, கண்டினியூ ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது அவங்கள மனதளவுல ரொம்ப ப்ரெஷருக்குள்ள தள்ளுது. சரி, காசு பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா இவ்வளவு நாட்களுக்குள்ள இவ்வளவு சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு நம்ம டார்கெட் வச்சு உழைக்க முடியும். ஆனா குழந்தை அப்படிப்பட்ட விஷயமா? இது நம்ம கையிலையா இருக்கு? இந்த வீடியோல திரும்ப திரும்ப நடக்கக்கூடிய கரு சிதைவுகள், Recurrent Pregnancy Losses, அதை பத்தின காரணங்களையும் அதுக்குரிய தீர்வுகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். எல்லா அம்மாக்களுக்குமே ஏதாவது ஒரு கரு சிதைவு நடக்கிறது சகஜம்தான். ஒரு தடவை ஒரு கரு சிதைவு நடக்கும், ஒரு குழந்தை பெற்றுப்பாங்க. அடுத்தது ஒரு கரு சிதைவு நடக்கும், இன்னொரு குழந்தை பெற்றுப்பாங்க. இது யாரையும் பெருசா பாதிக்காது. ஆனா ஃபர்ஸ்ட் டைமும் கருசிதைவு நடக்குது, தன்னாலேயே அபார்ட் ஆயிடுது. ரெண்டாவது தடவையும் கருசிதைவு நடந்துருது, அந்த கரு வளரல, உள்ளேயே ஹார்ட் பீட் நின்று போச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து நடக்கிறப்போ அது என்னங்கிறத பார்க்க வேண்டியது அவசியம். Recurrent Pregnancy Loss அப்படின்னு எந்த இடத்துல சொல்லுவோம் அப்படின்னா, 2க்கும் மேற்பட்ட கரு சிதைவுகள் தொடர்ந்து ஒரு அம்மாக்கு நடந்துச்சு அப்படின்னா அதை Recurrent Pregnancy Lossன்னு சொல்றோம். அதுக்குரிய காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டா இப்ப பார்க்கலாம். ஒரு பிரெக்னன்சி சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா 2 முக்கியமான ஃபேக்டர்ஸ் அங்க இருக்கு. ஒன்னு, அந்த கரு, அந்த எம்பிரியோ, இதை ஒரு சீடு, ஒரு விதை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். இன்னொன்னு, அந்த கரு வளரக்கூடிய இடம், என்விரான்மெண்ட், அதை நம்ம ஒரு சாயில் அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஒரு சீட் விதை விழுந்து அந்த மண்ணில் முளைக்கணும் இல்லையா? அந்த சாயில் வந்து என்விரான்மெண்ட், அந்த கரு அப்படிங்கிறது தான் நமக்கு சீட், அந்த விதை. ஸோ கருவுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த கரு சிதைவுகள் நடக்கலாம். அந்த கருவுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? Marabanu குறைபாடுகள் தாங்க அது. முக்கியமா குரோமோசோமல் பிரச்சனைகள், குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ். அம்மா அப்பாட்ட சைலண்டா ஒரு டிரான்ஸ்லோகேஷன் இருக்கு, அது இந்த கருவுக்கு கடத்தப்படும் போது அந்த கருனால வளர முடியல. இதுக்கு பேரு குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ் ஒரு முக்கிய காரணம் கருசிதைவு ஏற்படுறதுக்கு. குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸையும் தாண்டி Marabanu ரீதியாக சின்ன மரபணுக்கள், சிங்கிள் ஜீன் லெவல்லையும் பிரச்சனைகள் இருக்கலாம் அந்த அம்மா அப்பாக்கு. அப்போ குரோமோசோம்ஸை பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு அந்த ஃபேமிலியில கிடைக்கிற க்ளூவை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு அந்த சின்ன மரபணுக்கள் லெவல்ல போகணுமா அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கும். குரோமோசோமல் டெஸ்டிங் ரிலேட்டிவ்லி கொஞ்சம் காசு கம்மியா செலவாகக்கூடிய ஒரு டெஸ்டிங். ஆனா சிங்கிள் ஜீன் லெவல்ல டெஸ்ட் பண்றது கொஞ்சம் காஸ்ட்லியரானது. அது ரொம்ப தேவைன்னா மட்டும்தான் எடுப்போம். ஸோ இந்த விதை ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா Marabanu ஒழுங்கா இருக்கணும். முக்கியமா குரோமோசோம்ஸ் கரெக்டான குரோமோசோம்ஸா இருக்கணும். அது அம்மா அப்பா கிட்ட அவங்களுடைய குரோமோசோம்ஸை தேடுறது மூலியமா எங்களுக்கு அந்த தெளிவு கிடைக்கும். இப்போ அந்த விதை, அந்த சீடு, எம்பிரியோ, அதுல இருக்கிற பிரச்சனை என்னங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது அந்த சீடு எங்க வளருது? என்விரான்மெண்ட். அந்த என்விரான்மெண்ட், த சாயில் யாரு? அம்மா தான். அந்த கருவறை இருக்கு இல்லையா, அதுலதான் அந்த கரு வளர போகுது. அந்த கருவறையில தேவையில்லாத அறைகள் மாதிரி செப்டேட் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டி, தேவையில்லாத வளர்ச்சிகள், இது அந்த கருவை ஒரு லெவலுக்கு மேல வளர்றதுக்கு விடாது. ஸோ அதை நாம டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். எப்போ அந்த கர்ப்பப்பை கரெக்டா இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஸ்கேனை எடுக்கணும். அந்த அம்மா அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்த டேட்ல இருந்து ஆரம்பிச்சு மூணாவது வாரத்துல இந்த கர்ப்பப்பைக்குரிய ஸ்கேனை பண்றது கரெக்டா இருக்கும். அப்போ அந்த உள்ள அறைகள் தெளிவாக தெரியும். ஸோ கர்ப்பப்பை பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத ஸ்கேன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த செப்டேட் யூட்ரஸ் மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதுக்கு சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸ், அறுவை சிகிச்சை மூலியமா கரெக்ட் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். இது அடுத்த காரணம். ஸோ அந்த சீட் பத்தி பார்த்துட்டோம், அந்த சீட் வளரக்கூடிய கருவறையை பத்தி பார்த்துட்டோம். அடுத்தது அந்த எம்பிரியோ உருவாகி அந்த கருவறையில போய் உட்கார்ந்த உடனே அதுக்கு பிளட் சப்ளை கொடுக்கறக்காக உருவாக்கப்பட்டதுதான் நஞ்சு கொடி.
பிளசண்டா அப்படின்னு சொல்லுவோம். நீங்க எல்லாருமே நஞ்சு கொடி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த நஞ்சு கொடியில நிறைய ரத்த நாளங்கள் இருக்கும். இது அம்மாட்ட இருந்து பிளட்டை எடுத்து குழந்தைக்கு கொடுக்குது. ஸோ இது ஒரு டியூப்ஸ் மாதிரி, நிறைய டியூப்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பைப்ல இருந்து நிறைய டியூப்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த டியூப்ஸ் வழியா தான் அம்மாட்ட இருக்கிற சத்துக்கள் அனைத்துமே அந்த குழந்தைக்கு போய் சேருது. இந்த பிளசண்டா நஞ்சு கொடி இதுல கிளாட்ஸ் உருவாச்சுன்னா, பிளாக்ஸ் உருவாச்சு அப்படின்னா அம்மா கிட்ட இருந்து போற அந்த சத்துக்கள் சரியா குழந்தைக்கு போய் சேராது. ஒரு அளவுக்கு அந்த கரு வளரும். தேவைகள் அதிகமாக அதிகமாக அந்த ரத்த ஓட்டம் நிக்கிறதுனால அந்த கரு வளராது. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சில டெஸ்ட் அதுக்கு இருக்குங்க. ஆன்டிபாஸ்போலிபிட் ஆன்டிபாடி அப்படிங்கிற அந்த டெஸ்டிங் இருக்கு. அதுல நிறைய பாராமீட்டர்ஸ் இருக்கு. செலக்டிவா சில விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். அதை தாண்டி ஹோமோசிஸ்டீன் லெவல்ஸ், இந்த அம்மாக்கு கிளாட்ஸ் உருவாகக்கூடிய டெண்டன்சி பிறப்பிலேயே இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய protein C, protein S levels, factor 5 Leiden levels, இது எல்லாமே தேவைக்கு தகுந்த மாதிரி எடுப்போம். இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா இது எளிதாக ட்ரீட் பண்ணக்கூடியது. ஆஸ்பிரின் அப்படிங்கிற மாத்திரையை அந்த அம்மா உட்கொள்ள வேண்டியது இருக்கும். தேவைப்பட்டா லோ மாலிகுலர் வெயிட் ஹெப்பாரின் அப்படிங்கிற இன்ஜெக்ஷன்ஸ் அவங்க எடுத்துக்கணும். எப்ப எடுத்துக்கணும்? பிரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆன உடனே எடுத்துக்கணும். 6வது வாரத்துல அவங்க யூரின் டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்பலிருந்தே அந்த ஆஸ்பிரின் அப்படிங்கிற மாத்திரையும் லோ மாலிகுலர் வெயிட் ஹெப்பாரின் அப்படிங்கிற டெய்லி இன்ஜெக்ஷன்ஸையும் அவங்க முழு மாதங்கள், அதாவது டேர்ம் வரைக்கும் கண்டினியூ பண்ண வேண்டியது அவசியம். இந்த மெடிசன் குழந்தைக்கு நஞ்சுக்கொடி மூலியமா ரத்த ஓட்டம் சரியா போறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நஞ்சுக்கொடியில கிளாட்ஸ் உருவாகிறதையும் தடுக்கும். இதை கண்டறிஞ்சு ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். அடுத்த முக்கியமான குரூப் எதனால கருசிதைவுகள் நடக்குதுன்னு பார்த்தோம்னா எண்டோக்ரைனாலஜிக்கல் அப்நார்மாலிட்டிஸ், ஹார்மோன் ரிலேட்டட் பிரச்சனைகள் ஏதாவது அம்மாக்கு இருந்தா அது அந்த கருவை பாதிக்கும். அந்த ஹார்மோன் ரிலேட்டட் பிரச்சனைகள்ல முக்கியமானது டயபெட்டிஸ். ஏதோ எல்லா அம்மாக்களுக்கும் சக்கரை வியாதி இருக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா இந்த காலகட்டத்துல நாங்க பாக்குறது சின்ன வயது அம்மாக்களுக்கு பிரெக்னன்சி ரிலேட்டட் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப காமனா இருக்கு. இதை சாதாரண பிளட் டெஸ்ட் மூலியமா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படிங்கிற டெஸ்ட் பண்றது மூலியமா இந்த அம்மாக்கு இன்னைக்கு சுகர் நார்மலா இருக்கு, ஆனா அவங்க பிரெக்னன்சி போனாங்கன்னா அதுல நடக்கக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ்ல சுகர் ஹையா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். முக்கியமா ஃபேமிலியில இந்த அம்மாவுடைய அம்மா அப்பா அவங்கள யாருக்காவது, தாத்தா பாட்டி யாருக்காவது சுகர்ஸ் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு அதுக்குரிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
சுகர் ரிலேட்டட் பிரச்சனைகள் கரு சிதைவோட மட்டும் நிற்காது, அது குழந்தையில பிறவி குறைபாடுகளை கூட ஏற்படுத்தும். அதை பத்தி ஒரு தனி வீடியோ நம்ம Marabanu சேனல்ல நாங்க பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பா பாருங்க. சுகர் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ட்ரீட்டபிள் அப்நார்மாலிட்டிஸ். காலையில ஒரு சுகர் இருக்கு, மதியம் ஒரு சுகர் இருக்கு, நைட் ஒரு சுகர் இருக்குன்னு ரொம்ப பிளக்சுவேட்டிங் சுகர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த சுகர்னாலதான் அந்த குழந்தை வளரப்போகுது, அந்த கரு உருவாக போகுது அப்படிங்கிற அந்த நிலையில அந்த கருவுனால பிளக்சுவேஷன்ஸ் இன் சுகர்ஸை தாங்கிக்க முடியாது. அதனாலேயே கரு சிதைவு ஏற்படும். அதனாலதான் நான் சொன்னேன், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. இதை எளிதா ஐடென்டிஃபை பண்ணலாம், ஈஸியா ட்ரீட் பண்ணலாம். வெயிட் ரிடக்ஷன், நார்மல் டயட்டு, இது மூலியமாவே சரி பண்றதுக்கு டாக்டர்ஸ் ட்ரை பண்ணுவாங்க. இன்கேஸ் முடியலன்னா தேவைப்பட்டா மெடிசின்ஸ் கூட கொடுக்க வேண்டியது இருக்கும் பிரெக்னன்சி டைம்ல. மெடிசின்ஸ்லயும் செட்டில் ஆகல அப்படின்னா அவங்களுக்கு இன்சுலின் மாதிரியான இன்ஜெக்ஷன்ஸும் தேவைப்படலாம். என்ன மெடிசின்ஸ் கொடுத்தாலும் நமக்கு என்ன தேவை, அந்த கரு நல்லபடியா உள்ள வளரணும். அதுக்காக இது போன்ற மெடிசின்ஸை எடுத்துக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஹார்மோனல் சேஞ்சஸ்ல இன்னொரு முக்கியமானது தைராய்டு பிரச்சனைகள். தைராய்டு ரிலேட்டட் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா அதையும் சரியான முறையில ட்ரீட் பண்ணிட்டு அப்புறம் பிரெக்னன்சி பிளான் பண்றது, பிரெக்னன்சி டைம்லயும் அந்த தைராய்டு மெடிகேஷன்ஸை ப்ராப்பரா கண்டினியூ பண்றதும் ரொம்ப முக்கியம். இவ்வளவு எவாலுவேஷன்ஸையும் தாண்டி சில நேரங்கள்ல தம்பதிகளுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆனா கருசிதைவு நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது காரணம், சரி அதை அப்ரோச் பண்ணி ட்ரீட் பண்ணிடுறோம், எந்த காரணமே தெரியல அப்படின்னா அவங்களுடைய எமோஷனல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப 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 அதிகம். முக்கியமா நம்ம ஊர்ல சோசியல் ப்ரெஷர்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. வெளியிடங்கள்ல போறப்போ கல்யாணம் ஆகி இவ்வளவு வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லையான்னு கேட்கறது, இவங்க மனது புண்படுற மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்றது, வீட்லயே திரும்ப திரும்ப அவங்கள என்னாச்சு என்னாச்சு, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா இல்லையா, அதை ட்ரை பண்ணுங்க இதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றது, இது எல்லாமே நம்ம ஊர்ல ரொம்ப காமன். வெளிநாடுகள்ல இது ரொம்ப ரொம்ப பர்சனலான விஷயம், அதுல யாருமே தலையிட மாட்டாங்க. நம்ம இதை ஹாலில் உட்காந்து பேசுற விஷயமா மாத்திட்டோம். இதனுடைய விளைவுகளை அந்த ஃபேமிலிஸ் எங்கள்கிட்ட வர்றப்பதான் நான் பார்க்கறேன். அவ்வளவு வலியோட வருவாங்க. அவங்க எந்த கல்யாணத்துக்கும் போக மாட்டாங்க, எந்த விசேஷங்கள்லயும் முகம் கொடுக்க மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் தள்ளி நிற்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மையும் உருவாகிறத நான் பார்த்திருக்கேன். மெடிக்கலா இவங்களை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற தெளிவு எங்களுக்கு இருக்கு. ஆனா சோசியலா அவங்கள சப்போர்ட் பண்ண வேண்டியது இந்த சமுதாயத்தோட கடமை, அந்த குடும்பத்தோட கடமை. தயவு செஞ்சு எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும்.
இருக்கிற பெயின்ல எக்ஸ்ட்ராவா நீங்க பெயின் கொடுக்குற மாதிரி எந்த கமெண்ட்ஸும் பாஸ் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அதை பத்தின டிஸ்கஷன்ஸே அவாய்ட் பண்ணிடுறது அவங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது யாருக்கேனும் பயனளிக்கும் என்று நீங்கள் நினைத்தால் இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.